Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். நான் வந்து ஒரு கமெண்ட் பார்த்தேன். இது வந்து எடுத்து one week or ten days இருக்கும். அந்த கமெண்ட் பார்க்கும்போதே ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. எப்பயுமே பார்த்தீங்கன்னா வர்ற கமெண்ட் வந்து நான் Pregnant ஆகிட்டேன், எனக்கு வந்து டபுள் லைன் வந்துருச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, எனக்கு வந்து ஃபைவ் மந்த்ஸ் ஆகுது, இல்லைனா வந்து எனக்கு பேபி குழந்தை பிறந்திருக்கு, பாய் பேபி கேர்ள் பேபி, இந்த மாதிரி வந்து கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பார்த்துருக்கேன். ஆனால் நான் அன்னைக்கு, அதாவது நான் இப்போ இந்த வீடியோவில் சொல்கிறேன்ல, இந்த கமெண்ட் பார்த்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஸ்டில் ரிமெம்பர், நான் இந்த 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 ரெமிடி எடுத்து நான் Pregnant ஆனது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. இப்போ என்னோடய பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை வயசு ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பார்த்தேன். அந்த கமெண்ட்டையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் அந்த comment. I still remember seed cycling which helped me to get pregnant, my daughter is two point five years old now அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, நான் சீட் சைக்கிளிங் எடுத்து நான் Pregnant ஆனது, என் பொண்ணுக்கு இப்போ ரெண்டரை வயசு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே வந்து நான் பார்த்த என்னோடய best pregnancy story, best comments, நிறைய பேர் நிறைய விஷ் பண்ணி ப்ளெஸ் பண்ணி நிறைய கமெண்ட் சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கமெண்ட்டுமே எனக்கு வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ரெண்டரை வயசு அந்த குழந்தைக்குன்னும் போது ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து பார்த்து Pregnant ஆகியிருக்காங்க. அதுவும் இந்த சீட் சைக்கிளிங் follow பண்ணி, இந்த சீட் சைக்கிளிங் பார்த்திங்கன்னா நிறையா பேர் நிறைய நிறையா நான் வந்து வீடியோ போட்டது அது ஒரு சின்ன ஸ்மால் பகுதி தான் நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ போடாமல் அவ்வளோ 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 பேர் சீட் சைக்கிளிங் follow பண்ணி Pregnant ஆகிருக்காங்க. நிறைய போஸ்ட்டு நிறைய போடுவேன், டெய்லி போடுவேன் போஸ்ட். இப்போ கொஞ்சம் வந்து ஆக்டிவாக என்னால் இருக்க முடியல, பட் ஸ்டில் வந்து பார்த்திங்கன்னா அது பெனிஃபிட் ஆகி நிறைய பேர் வந்து Pregnant ஆகிட்டு தான் இருக்காங்க. சீட் சைக்கிளிங் அப்படின்றது நாலு விதமான விதைகளை வந்து சுழற்சி முறையில் எடுக்கணும். விதை சுழற்சி முறைன்னு சொல்லலாம் தமிழில். இங்கிலீஷில் சீட் சைக்கிளிங். ஒரு சைக்கிளாக ஒரு ஒரு ரொட்டீனாக சீட்ஸை வந்து நம்ம எடுக்கிறோம். எதுக்கு எடுக்கிறோன்னா குழந்தை தங்குறதுக்கு, பீரியட்ஸ் ரெகுலர் ஆகிறதுக்கு, ஓவுலேஷன் ஆகிறதுக்கு, இம்ப்ளான்டேஷன் ஆகிறதுக்கு, எக்கு க்ரோத்துக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு சீட் சைக்கிளிங் வந்து ஹெல்ப் பண்ணும். சீட் சைக்கிளிங் எப்படி எடுக்கணும், என்ன சீட்ஸ் எடுக்கணும், சீட்ஸ் எப்படி ஆர்டர் பண்ணுறது எல்லாமே நான் போட்டிருக்கேன். அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் சீட்ஸ் நல்ல குவாலிட்டியானது கிடைக்கும். இல்லைனா சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கலாம். இல்லைனா நார்மல் மளிகை கடைகள்லேயே இப்போலாம் பார்த்தீங்கன்னா எல்லா சீட்ஸும் கிடைக்கிது. ஃப்ளாக்ஸு, பம்கின், சிசமி, சன்ஃப்ளவர், ஆளி விதை, பூசணி விதை, சூரியகாந்தி விதை, எள்ளு, இந்த நாலு விதைகளை பார்த்திங்கன்னா சுழற்சி முறையில் எடுக்கணும். பீரியட்ஸ் ஆன செகண்ட் டே தேர்ட் டேலேருந்து ஓவுலேஷன் வரைக்கும், ஓவுலேஷன் தெரியலைன்னா உங்கள் பீரியட்ஸ்க்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் ஆளி விதை, பூசணி விதை, இந்த ரெண்டு விதை ஃப்ளாக்ஸ் அண்டு பம்கினை வந்து எடுக்கணும். மீதி இருக்கக்கூடிய நாட்கள்லாம் எள்ளும் சன்ஃப்ளவர், சூரியகாந்தி விதையும் எள்ளும், இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கணும். ஸோ இப்போ வந்து நாள் எனக்கு வந்து தள்ளி போயிடுச்சு. அப்போ என்ன எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எள்ளு அண்டு சன்ஃப்ளவரை வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணணும். ஸோ சிசமி அண்டு சன்ஃப்ளவர் இதை வந்து நாள் தள்ளி போனாலும் கண்டினியூ பண்ணணும் பீரியட்ஸ் ஆகிற வரைக்கும். பீரியட்ஸ் ஆனோடனே நிறுத்திடுங்க. திரும்ப ஒரு two days three days gap விட்டுட்டு அகெயின் வந்து பீரியட்ஸ் ஆன செகண்ட் டேஸ்லேருந்தே ஃப்ளாக்ஸ் பம்கின் வந்து எடுக்கணும். இதை நீங்கள் எடுத்துகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு இரகுலர் பீரியட்ஸ் இருந்தாலும் ஒரு கட்டத்தில் நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆவீங்க. இதை ஒரு மூணு நாலு மாதம் எடுக்கலாம், அதுக்கப்புறம் நிறுத்திடணும். கேப் விட்டுட்டு அகெயின் வந்து நீங்கள் எடுக்கலாம். இந்த சீட் சைக்கிளிங் வந்து ஹோப்போடு ட்ரை பண்ணுங்கள். குழந்தைக்காக மட்டும் கிடையாது, பீரியட்ஸ் ரெகுலர் ஆகிறதுக்கும் இது ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த கமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்தது. அதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. இன்னும் நிறையா ரெமிடிஸ் நிறைய பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் போட்டிருக்கேன். உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஃப்ரீ டைமில் ப்ளே லிஸ்ட், நம்மளோட பழைய வீடியோஸ், ப்ரெக்னென்சி போஸ்ட் எல்லாமே பாருங்கள். உங்களுக்கே ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். அண்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் டவுட்டை போட்டுட்டு நீங்கள் வந்து இது அதாவது ஓவுலேஷன் நடக்குது, இப்போ வந்து ப்ரெக்னென்ட் ஆக முடியலன்னா ovula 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 why got periods after ovulation healthy life with Sri அந்த மாதிரி அந்த கீவேர்ட்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கனாலே நான் போட்டிருக்க வீடியோஸ் வந்து வரும். அப்படி நீங்கள் கேட்குற டவுட் நான் போடலைன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் பண்ணுங்கள். நான் ரிப்ளை பண்ணாட்டியும் நான் கண்டிப்பாக அந்த கமெண்ட்ஸை பார்ப்பேன். அதுக்கான வீடியோ வந்து நான் அப்கமிங் டேஸில் வந்து அப்லோட் பண்ணுவேன். நம்ம சேனலில் கண்டினியூவாக நீங்கள் follow பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்போ தான் ஒரு கிளியராக கிடைக்கும். ஒன் ஆர் டூ வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. ஸோ கண்டினியூவாக follow பண்ணுங்கள், எல்லா வீடியோவும் பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.